170 ரூபா, அதுக்கு 50 ரூபா கழிச்சு.
இட்லி பானை மூடியை போட்டு மூடி குழம்பு வைப்போம்.
சரி, 100 ரூபா காசு கொண்டாந்து கொடு. 100 ரூபா காசு கொண்டாந்து கொடு.
100 வாங்க மாட்டாரு.
ஒன்றும் குறைக்கல, அப்ப கம்முனு கடை.
100 ரூபா கொடுத்தாங்க, 100
அது 150 ரூபாயா?
அது 40 ரூபாய்க்கு இருக்குன்னாரு.
50 ரூபா.
40 ரூபாய்க்கு இருக்குன்னாரு. நான் 50 ரூபா போட்டுக்கிறேன்.
சரி, நீ 100 ரூபா கொண்டாந்து கொடு போ.
அவங்க உங்க எண்ணெய் சட்டி வாங்குறதுக்காக அவங்க பேசலை. 100 ரூபா 140 ரூபாய்க்கு இது என்ன தருவாங்களா? அது எண்ணெய் சட்டியா?
ரொம்ப குறைக்கிறீங்க. 20 குறைச்சிருக்கா அதுல.
ரொம்ப என்ன விலை சொன்னாங்க?
170 ரூபா சொன்னாங்க.
ம்.
170 ரூபா.
220 ரூபா, 170.
சாமான் பழைய சாமான் கொடுத்துருக்கேன்.
170 ரூபா பொறுக்கி சில்லறை கொஞ்சம் பொறுக்கி கொடுத்துட்டு உட்காந்து.
170 ரூபா தான் இப்பயும் அவங்க வேலை சொல்றாங்க.
அதான் 120 ரூபா கொடுங்க.
என்ன சட்டி போடுறதுக்காக 10 ரூபா.
அது 40 ரூபாய்க்கு நேரம், அதான் 50 ரூபா, 40 ரூபாய்க்கு தான் இருக்கு. ஒன்றை வச்சு வாங்க வரோம்.
என்னது?
இந்த 100 ரூபா காசு கொடு.
ஒரு சாமான் தானே வாங்கிருக்கு.
என்ன எலுமிச்சை பழமா?
இன்னும் சாமான்லாம் கிடக்கு, பார்த்துட்டு தான் இருக்கு. அண்ணா அண்ணன் கூடையெல்லாம் இருக்கு. அது அப்புறம் மாற்றிக்கோ, நிறையா கிடக்கு சாமான்.
எது எல்லாம் சேர்த்து?
எல்லாம் சேர்த்து இப்போ வந்து எல்லாம் தெரா எல்லாமே சேர்த்து கிடக்கு. 700 ரூபா இது.
எவ்வளோ இருக்குப்பா?
எல்லாமே சேர்த்து 700 ரூபாய்க்கு.
எது? இது மட்டும்?
எல்லாமே சேர்த்தாலும் கேட்டேன்னா விலை போட்டு பில்லு போட்டு கொடுக்கணும்.
எல்லாம் சேர்த்து.
நாங்க காட்டணும்.
பில்லு போட்டு தரேன். காட்டு போட்டு ஆமாம் ஆமாம், சரி சரி.
மாட்டாங்க. உங்களுக்கு தான் தெரியும்ல.
இந்த ஒரு யானம் தானே எடுத்துக்கிட்டு.
சரி, இன்னும் 20 ரூபா வேணும். அதுவும்
என்ன கூட எடுங்க.
இல்லை, 20 ரூபா எனக்கு கொடுத்துருங்க. நானே
அது பழசை போட்டு என்ன நீங்க?
பழசெல்லாம் இருக்கு. நான்
அண்ணா கூட பெரிய கூட வேணுமா, சின்ன கூட வேணுமா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும்
கூட தான் வீணாக போயிட்டு அதான் வீணாக்கிட்டோம். மறுபடியும் ரெண்டு வாங்கினா அதையும் வீணாக்கிட்டோம்.
வெயிட்டு கூட வேணுமா, லேஜ் கூட வேணுமா?
எல்லாம் ஒன்று.
அதை எடுத்துட்டு இதை கொடுத்துரு.
நான் அதுக்காக தான் ஜாமானை யார்ட்டையுமே கொடுக்காம வச்சிருந்தேன். எனக்கு ஏதாவது பொருள் வேணும் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ நாளைக்கு எம்மா
நான் சோத்துக்குள்ள வைக்க நான் போகிறேன்.
கொல்லையில வச்ச மாதிரி கொல்லையிலே தான் இருந்தது. வேற யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு.
அது 250 ரூபா.
ஏன்னா நானும் அண்ணன் கூட வாங்கி வாங்கி வைக்கிறேன். வைக்காம போட்டு காலி பண்ணிட்டு போ எல்லாத்தையும்.
என்னது?
250.
அண்ணன் கூட இருக்கு, மாற்று. ரெண்டு அண்ணன் கூட ஒரு அண்ணன் கூட ஒழுகுது. அதை அப்புறம் மாற்றிக்கும் போவோம்.
வெயிட்டு கூடயா?
வெயிட்டு கூட. வெயிட்டு தானே? வெயிட்டு தான்.
வெயிட்டு தான். லேஸ் வேணுமா, வெயிட்டா வேணுமா?
இது என்ன ரேட் வரும்?
இதுனா 350 ரூபா வரும். அது லேஸ்னா 250 ரூபா வரும்.
இது இன்னொன்று எடுங்க, சோடி எடுங்க. இதுக்கு சோடியோட கொடுங்க. உங்கள்கிட்ட ரேட்லாம் நான் கேட்டிருந்தா சாமான் எடுத்து நம்ம தான் வீட்டை பக்கம் போனால் சரியா அவ்வளோதான்.
போக வேண்டியதான். இப்போல்லாம் ரேட்லாம் பழைய ரேட்லேயே இருக்கணும் வைக்க.
நான் பாட்டுல வீட்டை பக்கம் எடுத்து போய்கிட்டே இருக்கேன். ரேட்லாம் கேட்கவே மாட்டோம் உங்கள்கிட்ட.
200 ரூவா 200 ரூவான்னு இப்போ 3 அண்ணன் குண்டா வாங்கிட்டு வந்தான்.
எவ்வளோ ஒன்று?
மீன் சுட்டி 200 ரூவா.
எவ்வளோ ஒன்று?
அது
இது மாதிரி கூட
இது
இந்த இது அச்சு இல்லாமல்
இரநூறுவா.
வெயிட்டு கூட இது.
இருக்கும்,
மீன் சுட்டி அச்சு இல்லாததான்.
தூக்கி பாருங்க, தூக்கி பாருங்க.
அச்சு இல்லாத இதாக இருக்கும். நானும் இவங்கள்ட்ட தான் ரெண்டு வாங்கி வச்சேன்.
அது அந்த கூட எடுத்து காமிங்க, அது அவங்க தரலாம்.
கீழே இல்லை கருமாரி நினச்சில ஜாமான் வாங்க போனாங்களே, ஜாமான் வாங்க போனாங்க.
தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
அது என்ன ஊரு?
ஆ
கொடிக்காடா?
எவ்வளவு இடம் இருக்கு?
இது இடம்லாம் கிடையாது, பீச்சு கணக்குன்னு. அது ஒன்று ஒன்று 350 ரூபா.
எவ்வளவு ஒன்று?
மத்தியா 200 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
இது கொடுங்க, அது கையில் கொடுங்க. இந்த மாதிரி கூட 200 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
இது கொஞ்சம் வாங்கிட்டேன்.
அது 200 ரூபா கூட வேறு, அது வந்து அரை கிலோ இருக்கும்.
சரி, அது எல்லாம் இருக்கட்டும். சாமான வேலையை போடுங்க நீங்கள் பட்டு பட்டுன்னு. எனக்கு வேலை இருக்கு.
எல்லா குண்டானும் இந்த மாதிரி நசுக்கி கிடக்குன்ட்டு ஓட்டையாக இருக்குன்ட்டு கல் கூட கிடக்கு.
இன்னும் எங்கள் கொல்லையில் ரெண்டு வச்சுருக்கேன் போட்டு வீணாக்கி விட்டானுவா.
நான் போடவே இல்லை. எப்போ வாங்கினது?
எடுத்து எடுத்து
எப்போ வாங்கின கூடையெல்லாம் இருக்கு.
என்ன நான் என்ன அப்பா அள்ளி போட்டு எல்லாத்தையும் வீணாக்கிடுறானுவாங்கிறேன்னே.
என்ன அந்த கூட வேலை செஞ்சாக்கா வேணுமேன்ட்டு நான் ஒன்று கூட போடல. இல்லை அதுக்குன்னு அதெல்லாம் கிடக்கு.
அது கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால தான் அது என்ன இன்னும் சொச்சத்துக்கு அது இருக்கட்டும்னா அதை வச்சுருக்கேன்.
ரெண்டு கூடையும் கருங்கல் மாதிரி கொடுத்துருக்கு.
எனக்கு போட்டுட்டு வாங்கினா அதுக்குள்ளே தாம்பாளம் வாங்கணும்னு பார்ப்பேன். பித்தளையிலே போட்டுட்டு தாம்பாளம் இல்லை வரல. போயில்ல கும்பணும். போய் தானே ஆகணும். எனக்கு விட இன்னும் மாதிரி ஒரு சாரணி மட்டும் வாங்க காசு தரேன்.
தாத்தா பென்சில் வேணும்.
என்ன அண்ணன் குண்டா எடுக்கிறியா இல்லையா?
ம்
ஆமாம், 50 ரூபா கொடுங்க.
50 ரூபா நான் கொடுக்க மாட்டேன். ஏதாவது ஒரு ஜாமானை எடுத்து வச்சு அதை கொடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்புங்க.
ஆமாம், நான் இன்னும் ஒன்று கொடுக்கணுமா?
ஏதாவது என்ன எடுக்கலான்னு யோசிக்கிறேன். இருங்க, நான் யோசிச்சு தான் வாங்குவேன்.
தோசைக்கல் வாங்கணும்னு இல்லை?
தோசைக்கெல்லாம்
தோசைக்கெல்லாம் எடுத்துருக்கேன்.
50 ரூபாய்க்கு தோசை எடுத்துருக்கு.
தோசைக்கல் எடுத்துட்டியா? தோசைக்கல் அம்மாவும் சொன்னாங்க.
450 ரூபா. 450 ரூபாய்க்கு அதை சேர்க்கல.
என்ன சேர்க்கல? ஏன் சேர்க்கல? நான் தான் எடுத்துக்கிட்டு தானே போனேன் உங்கள்கிட்ட.
450 ரூபா சேர்க்கல, 450 ரூபா சேர்க்கல. இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு அண்ணன் கூட சேர்த்துருக்கேனா, இட்லி பானைக்கு 400 ரூபா சேர்த்துருக்கேனா, அங்கங்கே அண்ணன் கூட அதுக்கு சேர்த்துருக்கேன்.
ஏன் சேர்க்கல? எங்கள் அம்மா சேர்த்துருக்கு. ம் ரெண்டு அண்ணன் கூட அம்மா. ம்
தோசைகளுக்கு கொடுத்தேன்.
தோசைக்கல் தான் என் கையில் கொடுத்தீங்களா? எனக்கு ஏன்
நீங்கள் இப்போ பொங்கு கழிச்சுன்னு சொன்ன உடனே அதுக்கு ஒரு 450, இன்னும் பாக்கி 400 ரூபா வேணும்.
ம் உங்கள் வச்சு எனக்கு காசுனா தரேன். ம் தரேன்.
தாரம்னா அப்புறம் பாருங்கள், நான் தோசைக்கல்லுக்கு வந்து இன்னும் 400 ரூபா வேணும். இதில் 50 ரூபா மிச்சம் இருக்குது, அதில் 50 ரூபா கழிச்சாச்சு, பாக்கி 400 ரூபா.
தோசைகள் வந்தீங்கன்னா எடுத்துருவாங்க.
ஆ, பொங்க கழிச்சு வெட்டினா எடுத்து வரேன். ம்,
எல்லாம் இப்போ என்ன தடவை தோசைகள் வச்சிருக்கடி?
700 350 1050 ரூபா. அன்னக்கூடைக்கு வந்து இப்போ 700 ரூவா தான் போட்டிருக்கு.
அதெல்லாம் வேணாம், வேஸ்ட்டு.
750 ரூபா போடணும். 300 இன்னும் 25 ரூபா சேர்த்து போடணும். உங்களுக்கு குறைச்சி இது 500 ரூபா அன்னக்கூடை, 500 ரூபா அன்னக்கூடை.
500 ரூபா அண்ணா கூட, அண்ணா கூடைக்கே 500 ரூபா விலை போட்டாச்சு.
அந்த கூடையை நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க.
என்ன அதெல்லாம் கம்பெனி போனாலே வாங்கலாம்.
கம்பெனிக்கு போனால் கூட வாங்க முடியாது. இந்த மாதிரி கூட 500 ரூபாய்க்கு கொடுப்பாங்களா உங்களுக்கு?
இதெல்லாம் யார் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்கலாம் கேட்கக்கூடாது.
இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஆ, உங்க நீங்கள் விலை போடுவீங்க, நீங்கள் தானே போடுவீங்க விலை.
500 ரூபா அண்ணன் கூடைக்கு நான் விலை போட்டுட்டேன். நானும் தானே போடணும் விலைய.
அப்போ நான் இதுக்கு விலை போடுதேன், 500 ரூபா போடுதேன் இதுக்கு.
அது குறைச்சி போட்டாச்சு.
ஒத்துக்கிட்டீங்களா?
அதில் விலை குறைச்சிட்டீங்க.
ஆ, இதுலலாம் குறைக்கலை, இதுலேயுமே எதுலேயும் குறைக்கலை.
2 கிலோ இருக்குது, 700 ரூபாய்க்கு. 2 கிலோ இருக்குது, 700 ரூபாய்க்கு.
ரெண்டை விட்டு வாங்குது அன்னைக்கு
எப்படி 2 கிலோ இருக்கும்?
அந்த இதெல்லாம் சேர்த்து
சொர சொரன்னு
எது சேர்த்து? அது இது போய் உடச்சி எடுத்தால் இது ஒரு 80 ரூபா கூட இருக்காது.
அது சொர சொரன்னு இருக்கு.
ஆ,
வேற எடுத்து.
இது குறைச்சி
அது வேற ஒன்றும் தொடச்சிங்கன்னா போயிடும். இந்த ஒன்றுக்கு ஒன்று போட்டு வைக்கணும்ல.
இல்லை, கை போகும்.
ரைட்டு
இல்லை, கையை கிழிக்கும்.
ஆ,
கையை
அண்ணன் கூட உங்களுக்கு வெயிட்டு கூட 3/4 கிலோ கூட 200 ரூபாய்க்கு. சாதா கூட 250 ரூபா.
250 ரூபா.
ஆ, சாதா கூட 250 ரூபா தெரியுமா?
200 ரூபாய்க்கு யார் கேட்டா? அதெல்லாம் போட்டுக்கிறேன் 250 ரூபா.
இந்த கூட 250 ரூபா. இந்த இருக்கு பாருங்க,
அது மாதிரி வாங்கி வாங்கி
இந்த கூட 250 ரூபா.
உடைக்க
இந்த கூட தான் நீங்கள் 200 ரூபாய்க்கு வாங்கின கூட.
ஆ, அது மாதிரி தான்.
அதுதான் அவங்க சொன்னதை நாங்கள் தான்
இது மாதிரி தான் இருக்கும்.
ம்,
சொல்லிட்டோமே.
இது அதை விட 1/4 கிலோ கூட இருக்கும்.
இது அதை கொண்டா ம், எடுத்துக்கோ.
எது போட்டு அடுக்கி அடுக்கி எடுத்து வந்துருக்கு
இது அந்த கூடையை விட 1/4 கிலோ கூட இருக்கும்.
எதோடா?
இந்த அந்த கூடையை விட.
அந்த பெருசு புளியோட
ஆ, அப்போ 1/4 கிலோனா எவ்வளோ கூட வரும்னு பார்த்துக்கோங்க. அதை எடுங்க ஒன்று.
அதை கொடுத்துரு, பெருசு புளியை கொடுத்துறாதீங்க.
ஆ, 400 ரூபா எடுத்து வாங்க.
செம்பு, ஃபேனு, கிரைண்டரு, அப்புறம் என்ன கிரைண்டரு, 3 ஃபேனு எல்லாம் இருக்குது. அதை உடச்சி எடுக்கணும்.
காப்பர் எடுத்து தான் போடணுமா?
அம்மா உடைச்சு
ஆ,
அதானே இப்போ காப்பர் விலை கேட்டாங்கல்ல.
அதெல்லாம் உடைக்கிற இடம் ஆகாத கதை.
அதுதான் விலைய கேட்டா.
உடைக்கணும்னா லேசி போட்ட காரியம் கிடையாது. ஆனால் இவங்க உடைக்கிறதுக்கே எவ்வளோ சிரமப்படுவாங்க.
அதிலலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அதிலலாம் நாங்கள்லாம் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
நீங்கள் உங்கள்கிட்ட கொடுக்கும்போதெல்லாம் எவ்வளோ வந்துச்சு? 510 ரூபா, 510 ரூபா, 520 ரூபா இருந்துச்சு.
500 ரூபா 550 ரூபாக்குள்ளே தான் போயிட்டு இருந்துச்சு.
இப்போ 600 ரூபா.
பொறுக்கியே
ஆ
ம்
அந்த பாத்திரமா இருக்கு. அப்போ வியாபாரத்துக்கு போகிறப்ப பொறுக்கி பொறுக்கியாக வச்சுக்கிறது, அதை போட்டுட்டு அப்படியே பாத்திரம் வாங்கிடுறது.
ம்
அந்த 2 பானையும் கொடுத்துட்டாங்கல்ல.
அப்படிதான் அவங்க கொடுப்பாங்க.
எந்த பானைக்கு அது கொடுத்தாங்க.
அவங்ககிட்ட தான் இவங்ககிட்ட தான் வாங்கிட்டு இருக்க.
ம்.
இப்போ எல்லாம் முடிஞ்சிட்டா எடுத்துக்கலாமா?
இருங்க.